இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னாக்கி ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான். 23ஆம் தேதி சித்ரா பௌர்ணமி வருது. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பிரசாதம் தான் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஸ்பெஷல் பிரசாதம் சித்ரா பௌர்ணமி ஸ்பெஷல்னாலே எல்லாம் கலந்த சாதம். நம்ம வந்து ஆடி மாசம் வந்து ஆடி 18 பேருக்கு 18ஆம் பேருக்கு வந்து அந்த கலந்த சாதம் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த சித்ரா பௌர்ணமிக்கும் இந்த கலந்த சாதம் ரொம்ப விசேஷம். இந்த கலந்த சாதத்தை வந்து என்னென்ன சாதம் பண்ணலாம், எப்படி பண்ணலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து புளி சாதம் பண்ணி எடுத்துடலாம். புளி சாதத்துக்கு வந்து நான் இது எல்லாமே வறுத்து வச்சுட்டேன். வறுக்கிற வீடியோ எல்லாம் காட்டினா ரொம்ப லேட் ஆகுங்கிறதுக்காண்டி நான் வறுத்து வச்சுட்டேன். ஒரு 1.5 ஸ்பூன் மல்லி போட்டிருக்கேன், 1.5 ஸ்பூன் எள்ளு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 7-8 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 துண்டு பெருங்காயம். இதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதை பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். நான் இப்போ வந்து அதை பவுடர் பண்றதுக்குள்ள நான் அந்த புளிய தண்ணி எல்லாத்தையுமே கரைச்சி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு, பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சி தண்ணி வச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம தாளிக்கிறத பார்த்துருவோம். இதுல வந்து ஒரு 4-5 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். ஏன்னா அன்னைக்கு கலந்த சாதங்கும் போது கொஞ்சம் ஜாஸ்தி எண்ணெய் வேணும். இதுல வந்து 1 ஸ்பூன் கடுகு போடுறேன். கடுகு வெடிச்சோடனே ஒரு 1.5 டீஸ்பூன் கிட்ட உளுத்தம்பருப்பு போடுறேன். ஒரு 1.5 டீஸ்பூன் கடலைப்பருப்பு போடுறேன். நான் வேர்க்கடலை பருப்பு நான் ஏற்கனவே வறுத்து தான் வச்சிருக்கேன். இதுல வந்து நம்ம தேவையானது போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் கிட்ட அளவு கிட்ட போடுறேன். இது வந்து கொஞ்சம் இந்த கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டும். இதுல வந்து ஒரு 3 காஞ்ச மிளகாயும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போடுறேன். நாங்கள் வந்து கட்டி பெருங்காயம் போட்டிருக்கிறதுனால இந்த எண்ணெயில கட்டி பெருங்காயத்தூள் நான் எதுவும் போடலை. நீங்க கட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னம்னா தூள் பெருங்காயம் இந்த டைம்ல போட்டுட்டு எண்ணெயில போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த புளி தண்ணி ஊத்திக்கோங்க. நான் கரைச்சி வச்ச புளி தண்ணியும் உள்ள ஊத்திட்டேன். இப்ப தேவையான உப்பு அதுல சேர்த்துருவோம். இந்த புளி காய்ச்சலுக்கு தகுந்த உப்பும் உள்ள போட்டுட்டேன். ஏற்கனவே நம்ம சாதத்துல வந்து உப்பு போட்டு தான் நம்ம வடிச்சு வச்சிருக்கோம். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுட்டேன். போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா இந்த புளித்தண்ணி வந்து பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிறதுக்குள்ள இந்த பொடியை வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறோம். வந்து பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த புளித்தண்ணியை ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா கொதிச்சுட்டு இப்போ வந்து நான் அந்த பொடியை வந்து சேர்த்துறேன். நான் இதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லா பொடியுமே கரெக்டான இதுதான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதனால ஃபுல்லாவே எல்லாத்தையுமே போட்டுட்டேன். இதை நல்லா புளியோட அந்த மசாலாவை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா அந்த மசாலாவும் கொஞ்ச நேரம் கொதிக்கணும். இந்த பொடி போட்டதுக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் கிட்ட நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ லாஸ்டா வந்து நல்லெண்ணெய் விடுறேன். நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுக்கலாம்.
நல்லெண்ணெயை விட்டுட்டு நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு இந்த அளவுக்கு கொஞ்சோண்டு வெல்லம் சேர்க்குறேன். இந்த புளி சாதத்துல வெல்லம் வந்து சேர்க்கும் போது அந்த புளிப்பு காரம் எல்லாமே நல்லா எடுத்து கொடுக்கும். இந்த அளவு வெல்லம் சேர்த்துட்டு அதையும் நல்லா கரையிற அளவுக்கு அப்படியே ஒரு செகண்ட் அப்படி பெரட்டி விட்டோம்னா அன்னைக்கு கரைஞ்சிரும். அந்த சூட்லேயே வெல்லம் வந்து கரைய ஆரம்பிச்சிரும். இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு நம்ம சாப்பாடு கிளறதை பார்த்துருவோம். இந்த புளி தண்ணி வந்து நம்ம ரெடி பண்ணதை வந்து நான் கொஞ்சத்தை எடுத்துட்டேன். ஏன்னா நினைக்க நிறைய நான் ரெடி பண்ணினேன் கொஞ்சம், அதனால நான் ரெடி பண்ணதை கொஞ்சம் எடுத்து வெளியில வச்சிட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கி கொஞ்சம் இன்னொரு நாளைக்கு கிளறி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா ஒரு 10 நாள் 20 நாள் வரைக்கும் நல்லா கெட்டு போகாம அப்படியே தான் இருக்கும். இதை வந்து நான் வந்து சாதத்தை வந்து வடிச்சிட்டு அது மேலே வந்து ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெயை விட்டு வச்சிருக்கேன். அதனால இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியா இருக்கு. இப்ப சாதத்தை போட்டுட்டு இந்த புளி சாதத்தை கிளறி எடுத்துடலாம். நல்லா சாதம் வந்து உடையாத அளவுக்கு நல்லா இப்படி பெரட்டி பெரட்டி இந்த புளி சாதத்தை ரெடி பண்ணிடுவோம். இந்த புளி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் அடுத்தாப்புல லெமன் சாதம் தாளிக்கிறத பார்த்துருவோம். அடுத்தது வந்து லெமன் சாதம் வந்து தாளிக்க போறோம். இது வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஒரு மசாலா ஒன்று வந்து அரைக்கணும். அந்த பொடி நான் ஏற்கனவே பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா கேட்டோம்னா அன்னைக்கு இதெல்லாம் லேட் ஆகுங்கிறதுனால இது வந்து ஒரு ஸ்பூன் மல்லியும் ஒரு ஸ்பூன் எள்ளும் போட்டுட்டு நல்லா சட்டியில போட்டு வறுத்துட்டு, வெறும் சட்டியில போட்டு வறுத்துட்டு இதை நல்லா பவுடர் பண்ணி வச்சிருக்கேன். இந்த லெமன் சாதத்துக்கு இந்த பவுடர் தான் ரொம்ப நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இப்போ வந்து நான் பாத்திரத்தை அடுப்பு வச்சு ஒரு 4 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு நான் ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன். ஒரு 1.5 டீஸ்பூன் கடுகு கடலைப்பருப்பு, ஒரு 1.5 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை பருப்பு ஒரு 1.5 டீஸ்பூன். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் முந்திரி என்னாலும் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா செவந்து வரட்டும். பருப்பு செவந்து வந்தோடனே ஒரு 2-3 காஞ்ச மிளகா, ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா இதை வந்து உள்ள சேர்த்துறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி இதையும் உள்ள சேர்த்துறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் உள்ள போட்டுறேன். போட்டுட்டு இந்த பச்சை மிளகாய் எல்லாமே கொஞ்சம் வெந்து வரட்டும். மஞ்சப்பொடி சேர்த்துறேன். கொஞ்சம் பெருங்காய பொடியும் போட்டுறேன். போட்டுட்டு நம்ம வந்து இந்த மசாலா வந்து அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, எள்ளும் தனியா, அதாவது மல்லி, முழு மல்லி ரெண்டையுமே வறுத்து வச்சிருக்கோம். இந்த பொடியை வந்து போட்டுட்டு நான் இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்லயே வந்து இதாயிடும். இப்படி போட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டு இப்போ வந்து இந்த லெமன் ஜூஸ் வந்து நான் ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை ஜூஸ் புழிஞ்சு வச்சிருக்கேன். இதையும் உள்ள சேர்த்துறேன். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் சேர்த்திருக்கேன். இப்போ வந்து நம்ம சாதத்தை போட்டு கிளறிக்கலாம். நம்ம வந்து சாதத்துல கொஞ்சம் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன். இப்போ இந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இது இப்போ கிளறி விட்டுட்டு இப்போ சாதத்தை போட்டு கிளறி எடுத்தாரு.
இந்த சாதத்தை வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதே மாதிரி புளி சாதத்துக்கு சொன்ன மாதிரி தான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஆற வச்சு வச்சிருக்கேன். இந்த சாப்பாடை சேர்த்துட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுறலாம். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு 2 டிஃபன் பாக்ஸுக்கு வர்ற மாதிரி தான் சாதம் கிளறி உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கி இந்த லெமன் சாதத்துக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு வந்து சாமி பிரசாதம் அப்படிங்கிறதுனால இந்த வெங்காயம்லாம் நான் சேர்க்கலை. அப்படி இல்லை, நான் வந்து டெய்லி இந்த ஸ்கூலுக்கெல்லாம் கட்டி கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா அன்னைக்கு இதுல வந்து நான் வெங்காயம் வந்து சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு இதை சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். லெமன் சாதத்தோட டேஸ்டே நல்ல வித்தியாசமா இருக்கும். இந்த வந்து இப்போ லெமன் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து இப்போ தேங்காய் சாதம் ரெடி பண்ண போறோம். தேங்காய் சாதத்துக்கு வந்து நான் தேங்காய் எண்ணெயா விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். இதுல ஒரு 3/4 ஸ்பூன் கடுகு போடுறேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, பருப்பு வந்து நம்ம தேவைக்கே தான் 1.5 ஸ்பூன் கூட ஓட்டலாம். உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை பருப்பு. நான் வேர்க்கடலை வந்து ஏற்கனவே நான் வறுத்து தான் வச்சிருக்கேன். அதனால எனக்கு டக்குன்னு இதாயிடும். நீங்க வறுத்தே வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டோம்னா நம்ம கடலை பருப்பு வந்து வேர்க்கடலை பருப்பு வந்து வறுக்கிறதுக்கு லேட் ஆகும். அப்போ இந்த பருப்போட சேர்ந்து வறுபடாது. அப்புறம் மொறு மொறுன்னு இல்லாம நான் சரியா வறுபடாம பச்சை வாசனை வரும். அதனால நான் வறுத்தே வச்சிருக்கேன். இது லேசா முக்கால்வாசி வறுபட்ட உடனே நான் ஒரு 10 கான் முந்திரி பருப்பு சேர்க்கிறேன். தேங்காய் சாதத்துல முந்திரி பருப்பு போட்டால் நல்லா இருக்குங்கிறதுனால ஒரு 10 கான் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இதுவும் லைட்டா வறுபடட்டும். நான் வந்து காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையுமே உள்ள சேர்த்துறேன். இந்த பச்சை மிளகாயும் நல்லா வெந்து வரட்டும். இப்போ எல்லாமே நல்ல பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துட்டு இதுல வந்து நான் கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்க்கிறேன். பெருங்காய சேர்த்துட்டு இப்போ வந்து நான் கேரட் வந்து ஒரே ஒரு கேரட் துருவி வச்சிருக்கேன். நான் இந்த கேரட் துருவல்ல போட்டு நல்லா துருவி வச்சிருக்கேன். அந்த கேரட்டை வந்து உள்ள சேர்த்துறேன். தேங்காய் சாதத்துக்கு வந்து கேரட் போடுறீங்களான்னு கேட்பேன். இல்லை, கேரட் வந்து போட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க வெறும் தேங்காயை போட்டு கிளறும் போது அந்த சாதம் வந்து ரொம்ப விக்கிட்டு இருக்கும். இந்த தேங்காவுடைய வாசனை மட்டும்தான் இருக்கும். அப்படியே விர விரையா விரைச்சிட்டு இருக்கும். நீங்க கேரட்டை போட்டு வதக்கிட்டு செய்யும் போது நல்லா சாப்பாடு நல்லா சாஃப்டா இருக்கும். சின்ன பசங்க கூட நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இந்த கேரட் வந்து கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும். கேரட் வந்து கொஞ்சம் நல்லா துருவி போட்டதுனால சீக்கிரத்துல வதங்கிடும். இப்ப இந்த இதுக்கு தகுந்த உப்பை வந்து உள்ள சேர்த்துருவோம். இந்த கிரேவிக்கு தகுந்த உப்பு மட்டும்தான் நான் போடுறேன். ஏற்கனவே சாதத்துல நாங்க உப்பு நீங்க சேர்க்கல அப்படின்னம்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கணும். இப்போ வந்து கொஞ்சமா கொத்தமல்லி தலையும் உள்ளேயே போடுறேன்.
போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கி விடலாம். கொஞ்ச நேரம் அப்படி ஒரு செகண்ட் வதக்கி விடுவோம். இது வந்து நல்லா உப்பு எல்லாமே நல்லா கலந்து வந்துட்டு நான் வந்து தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் சேர்த்துட்றேன். தேங்காய் வந்து நம்மளுடைய விருப்பம் தான். நான் வந்து ஒரு மூடி அளவுக்கிட்ட சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன தேங்காயில ஒரு மூடி அளவு தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நான் தேங்காய் போட்டதுக்கு அப்புறம் ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா லைட்டாக அப்படி வதக்குனீங்கன்னா அந்த தேங்காவோட வாசனை வெளியில வரும். அப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன் அடுப்பை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்போ சாப்பாடு கிளறதை பார்த்துருவோம். இப்போ வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கு. இதில் வந்து நான் சாதம் போட்டு கிளற போகிறேன். சாதம் தேவையான சாதத்தை வந்து கிளறிக்கிடுவோம். இப்போ வந்து நான் சாதம் வந்து தேவையான சாதத்தை வந்து உள்ளே போட்டுட்டேன். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் உள்ளே தூவிடுறேன். நான் வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை வந்து புளிஞ்சு வச்சிருக்கேன். ஏன்னு கேட்டோம்னா தேங்காய் சாதத்தில் வந்து சப்புன்னு இருக்கும். அதனால இப்போ ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை இப்படி புளிஞ்சு வச்சிருந்ததை அப்படியே தூக்கி உள்ளே ஊற்றிட்டு அதோட அந்த தேங்காய் கேரட்டு இது எல்லாமே தேங்காய் எல்லாத்தையோடையும் அந்த சாதத்தை நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தேங்காய் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து மாங்காய் சாதம் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் மாங்காய் சாதம் ரெடி பண்ணுறதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மசாலா வந்து ஒன்று அரைக்கணும். நான் ஏற்கனவே வறுத்து போட்டுட்டேன். ஏன்னு கேட்டோம்னா லேட் ஆகுங்கிறதுனால நான் வந்து கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லி, அதாவது தனியா முழு மல்லி வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். எள்ளு வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். இந்த மூணுத்தையும் நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி வச்சிருக்கேன். இதை வந்து ஃபர்ஸ்ட் பவுடர் பண்ணிட்டு வந்துருவோம். இந்த அளவுக்கு நான் குறை குறைன்னு பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். இதுலேயே நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துறேன். ஏன்னு கேட்டால் பச்சை மிளகாயும் நம்ம அரைச்சி தான் போட போகிறோம். ஏன்னு கேட்டோம்னா அன்னைக்கு மாங்காயில் வந்து புளிப்பு ஜாஸ்தி. அந்த புளிப்பெல்லாம் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி காட்டுறது இது பண்ணுறதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு மசாலா அரைச்சி போட்டால் தான் அந்த புளிப்பை வந்து எடுக்கும். அதனால் ஒரு 3 பச்சை மிளகாயும் கொஞ்சமாக தேங்காய் ஒரு 4 ஸ்பூன் கிட்ட அளவு கிட்ட இருக்கும். தேங்காயும் உள்ளே சேர்த்துட்டு இதை தண்ணியெலாம் ஊற்ற தேவையில்லை. அப்படியே கொஞ்சம் நைஸாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது தண்ணியே எதுவுமே ஊற்றலை. அதில் உள்ள தண்ணியவே இந்த எள்ளில் உள்ள எண்ணெய் கசியும். அதனால் அந்த அளவுக்கு அரைச்சாலே அரைப்பட்டுரும். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் தான் விட்டுருக்கேன். இந்த மாங்காய் சாதத்துக்கும் தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை பருப்பு. நீங்கள் முந்திரி சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் இதில் வந்து சேர்க்கலை. இந்த பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வரட்டும். இப்போ வந்து நான் காஞ்ச மிளகா ஒரு 3 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, இந்த மூணுத்தையுமே உள்ளே சேர்த்துட்றேன். இது காஞ்ச மிளகா நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
நான் இப்போ வந்து அரைச்சி வச்சுருந்த இந்த மசாலாவை வந்து உள்ளே சேர்த்துறேன். மசாலாவை வந்து நான் உள்ளே சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சமாக அதில் மஞ்சள் பொடியும் போட்டுடுறேன். இதில் கொஞ்சம் தேவையான உப்பையும் உள்ளே சேர்த்துருவோம். உப்பையும் உள்ளே சேர்த்துட்டு அந்த தேங்காய் பச்சை மிளகாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்ருவோம். ஒரு செகண்ட் நல்லா அந்த பச்சை மிளகா பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ வந்து கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துட்றேன். பெருங்காய பொடி சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நான் மாங்காய் வந்து ஒரே ஒரு மாங்காயில் வந்து பாதி தான் நான் துருவி வச்சுருக்கேன். அதுக்கே சாப்பாடு ஒரு 2 டிஃபன் பாக்ஸ் அளவுக்கு சாப்பாடு கிளறலாம். அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கேரட் துருவலில் போட்டு நல்லா துருவி தான் வச்சுருக்கேன். தொலியை எடுத்துகிட்டு துருவுங்க. இதை வந்து நல்லா அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சுக்கிட்டு இந்த மாங்காய் வந்து கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இந்த மாங்காய் வந்து நல்லா கொஞ்சம் வெந்து வந்துட்டு வதங்கி வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் கிட்ட நல்லா வதக்கி விட்ருப்பேன். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து சாதம் கிளறிக்கலாம். இப்போ வந்து சாதம் வந்து உள்ளே சேர்த்துட்டு அதை ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் ஆற வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஆற வச்சுருக்கேன். அந்த சாதத்தை வந்து அப்படியே போட்டு நல்லா அந்த மசாலா போட்டு அப்படியே போட்டு ஒரு கிளறி கிளறி எடுத்துட வேண்டியதான். மாங்காய் சாதம் ரெடி ஆயிரும். இப்போ வந்து நான் முக்கணி பாயாசம் செய்ய போகிறோம். இந்த பாயாசம் வந்து சாமி நெய்வேத்தியத்துக்கு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு பாயாசம். அது இந்த மாதிரி மே மாதத்தில் தான் அந்த 3 பழமுமே அவங்களுக்கு மொத்தமாக கிடைக்கும். அதனால் நான் வந்து இப்போ வந்து 100 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். 100 கிராம் பச்சரிசி எடுத்துட்டு நல்லா வேக வச்சு வச்சுட்டேன். குக்கரில் நல்லா 4 விசில் வச்சு வேக வச்சு வச்சுட்டேன். இதை வந்து நல்லா அப்படி மசிச்சு விட்ருவோம். நான் முக்கணி பாயாசம்னு சொன்னேன். முக்கணி பாயாசம் வந்து இது கிடையாது. இங்கே வந்து தண்ணி வந்து நான் இங்கே வச்சுருக்கேன். முக்கணி பாயாசத்துக்கு வந்து இங்கே தண்ணி வச்சுருக்கேன். ஜவ்வரிசி எல்லாத்தையுமே வேக போட போகிறேன். இது வந்து kalkandu Pongal, kalkandu சாதம்னு சொல்லுவாங்க, kalkandu பொங்கல்னு சொல்லுவாங்க. நான் எல்லாத்தையும் சேர்த்து செய்யும் போது நான் இதுவே முக்கணி பாயாசம்னு சொல்லிட்டேன். இதை வந்து நல்ல இந்த kalkandu பொங்கலுக்கு வந்து பச்சரிசி வந்து 100 கிராம் பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா வேக வச்சு நல்லா இப்படி நல்லா குழச்சி எடுத்துருவோம். நான் வந்து இதில் பசும்பால் தான் விடுறேன். பசும்பால் நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்சு தான் வச்சுருக்கேன். இதை வந்து நான் உள்ளே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இந்த பாலோடு சேர்த்து நல்லா இந்த அரிசியை வந்து நல்லா குழைவாக அந்த கரண்டியாலேயே நல்லா குழைவாக ஆக்கிடலாம். பாலை ஊற்றி நல்லா சாதத்தை குழச்சி எடுத்துட்டேன். நான் வந்து இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இதே டம்ளரால் 2 டம்ளர் வந்து kalkandu எடுத்திருக்கேன். நான் வந்து இந்த kalkandu பெருசு பெருசாக இருக்கும் இல்லையா, அந்த kalkandu தான் எடுத்துகிட்டு நல்லா தட்டி விட்டு வச்சுருக்கேன். அந்த 2 டம்ளர் கல்கண்டையும் உள்ளே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா இப்படி ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு இப்போ வந்து அடுப்பில் தூக்கி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம கல்கண்டில் கரைய கரைய கொஞ்சம் தண்ணி வரும், நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் பார்ப்போம். இது அப்பப்போ அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா இப்படி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
இப்போ நான் வந்து kalkandu சாதத்தை வந்து நான் இந்த சைடில் அடுப்பில் தூக்கி வச்சுட்டேன். இது வந்து நல்லா வெந்து குழஞ்சி இந்த என்ன பண்ணால் kalkandu வந்து கரைஞ்சிட்ருக்கு. இது அப்பப்போ அப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ வந்து நான் முக்கணி பாயாசத்துக்கு வந்து தண்ணி வச்சுருக்கேன். நான் அளவு என்ன அளவு எடுத்திருக்கேன்னா, சிறுபருப்பு நான் ஃபஸ்ட்டே வேக வச்சு வச்சுட்டேன். சிறுபருப்பு வந்து நான் அந்த டம்ளரால் தான் நான் அளவு எடுத்தேன். 1/4 டம்ளர் சிறுபருப்பு, 3/4 டம்ளர் ஜவ்வரிசி. ஜவ்வரிசியை வந்து கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுட்டோம்னா சீக்கிரமாக வேகுங்கிறதுனால அப்படி ஊற வச்சுருக்கேன். இந்த பாசிப்பருப்பை வந்து வெந்துட்டு அதை லாஸ்ட்டில் கொட்டு போடுவோம். இப்போ வந்து ஜவ்வரிசியை வந்து உள்ளே சேர்த்துறேன். இப்போ வந்து பாயாசத்துக்கு வந்து இந்த டம்ளரால் ஒரு 3 மடங்கு 3.5 டம்ளர் கிட்ட தண்ணி அளவு வச்சுருக்கேன். இந்த ஜவ்வரிசியை உள்ளே சேர்த்துட்டு ஜவ்வரிசி நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா பருப்பெல்லாம் சேர்க்குறத பார்ப்போம். இந்த ரெண்டு பாயாசமும் வெந்துகிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். நான் கடலைப்பருப்பு ஒரு 150 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சு தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் வந்து மிக்சியிலேயே குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்துட்டு இந்த வடைக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்துட்டு வடை சுடுறதை பார்ப்போம். இந்த வடைக்கு பருப்பு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சிருக்கேன். இதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி எல்லாமே போட்டிருக்கேன். இதுக்கு இந்த வடை மாவுக்கு தகுந்த உப்பையும் உள்ளே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இதில் கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டுருவோம். சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட பெருஞ்சீரகம் போடலாம். போட்டுட்டு இந்த வடை மாவை வந்து நல்லா இப்படி கலந்து விட்டு வெங்காயம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த வடை மாவு வந்து நல்லா ரெடி ஆகிட்டு இப்போ வந்து வடை சுடும்போது இதை பார்த்துக்கிடுவோம். இப்போ வந்து நான் பாயாசத்துக்கு வந்து ஜவ்வரிசி வச்சேன். இரு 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 இரு. இந்த ஜவ்வரிசி வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வெந்து வந்துட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வேகணும். இப்போ வந்து நான் பாசிப்பருப்பு வேக வச்ச பாசிப்பருப்பை வந்து 1/4 டம்ளர் பாசிப்பருப்பு வேக வச்சுருந்தேன். நான் 1/4 டம்ளர் பாசிப்பருப்பை வந்து வறுத்துட்டு வேக வச்சுருக்கேன். அதை சொல்ல மறந்துட்டேன். நல்லா வெறும் கடாயில் போட்டு நல்லா வறுத்துட்டு அதெல்லாம் குக்கரில் போட்டு நல்லா ஒரு 4-5 விசில் வச்சு இறக்கிட்டேன். இதை வந்து இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஜவ்வரிசியோடு கலந்து விட்டுட்டு இதுக்கு தகுந்த வெல்லத்தை சேர்த்துருவோம். நான் வந்து இதுக்கு சீனி போடலை, வெல்லம் தான் சேர்க்க போகிறேன். வெல்லம் வந்து இந்த டம்ளரால் 1/4 டம்ளர் பருப்பு 3/4 டம்ளர் ஜவ்வரிசி எடுத்திருந்தேன். இது வந்து இப்போ 1.5 டம்ளர்கிட்ட நான் வெல்லம் சேர்க்குறேன். நான் வெல்லம் வந்து இந்த பாகு வெல்லம் தான், அந்த அளவுக்கு மண் எதுவும் இல்லை, அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த வெல்லத்தோட நல்ல வெல்லம் வந்து நல்ல பாயசத்தோட நல்லா கரைஞ்சிட்டு நல்ல வெல்லோட பச்சை வாசனையும் நல்லா போய் நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் பாயாசத்துக்கு வந்து தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணணும். நான் அரைச்சிட்டு இருக்கேன். தேங்காய் பாலில் தான் அந்த பாயாசம் செய்யணும். அந்த முக்கணி பழம் முக்கணிங்கிறது பழம் வந்து நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது வந்து வாழை, பலா, மாம்பழம், மா பலா வாழை, இதுதான் முக்கணின்னு சொல்லுவாங்க. அந்த பாயாசம் தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ வந்து இது வந்து நல்லா வெள்ளை தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இதுக்குள்ளே இந்த kalkandu சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கெட்டியாகவும் ஆயிட்டு கல்கண்டும் நல்லா கரைஞ்சி வந்துட்டு இப்போ நான் வந்து இதை அடுப்பை விட்டு நான் இறக்கிற போகிறேன். இப்போ வந்து இதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடியும் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் சேர்த்துட்டு இறக்கிடலாம். இப்போ வந்து நான் பச்சை கற்பூரம் வந்து இந்த அளவு தான் நான் சேர்க்குறேன். சும்மா கொஞ்சோல அப்படி நசுக்கி விட்டுட்டு இதுலேயும் பாதி தான் நான் போட போகிறேன். பச்சை கற்பூரம் வந்து நிறைய சேர்த்திங்கன்னா அன்னைக்கு கசப்படுத்துகிறோம். இந்த அளவு தான் நான் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஏலக்காய் பொடி வந்து கொஞ்சோண்டு சேர்த்துருவோம். நான் ஏலக்காய் பொடி வந்து நுணுக்கி வச்சுருக்கேன், பவுடராக இருக்குது. அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு நல்லா அப்படி கிளறி விட்டுட்டு நான் அடுப்பில் இருந்து இறக்கிடுறேன். இப்போ வந்து நெய்யை வந்து முந்திரி பருப்புலேருந்து முந்திரி பருப்பு தாளித்து உள்ளே கொட்டிடுறத பார்த்துருவோம். இப்போ வந்து நெய் வந்து நான் ஒரு 50 கிராம் கிட்ட நெய் விட்டுருப்பேன். இந்த கல்கண்டு இது சாதத்துக்கு வந்து நெய் ஜாஸ்தி விடணும். இதில் வந்து இப்போ முந்திரி பருப்பு போட்டுறேன். முந்திரி பருப்பு கொஞ்சம் செவந்து வரட்டும். இது நல்லா செவந்து வந்துட்டு இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த கல்கண்டு பொங்கலில் உள்ளே சேர்த்துறேன். இந்த பொங்கலுக்கு வந்து இந்த சாரப்பருப்பு இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா சாரப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். சாரப்பருப்பு சேர்த்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்பு வகையெல்லாம் நிறைய போட்டோம்னா அன்றைக்கி டேஸ்ட் நல்லா வரும். இன்றைக்கி நான் சாரப்பருப்பு வந்து நான் வாங்கி வைக்கலை, அதனால் சேர்க்க முடியல. இப்போ வந்து கல்கண்டு பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த நெய்யை வந்து நல்லா எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டோம்னா கல்கண்டு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாயாசம் வந்து நல்லா வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா பச்சை வாசனை போய் இதாகிட்டு இப்போ நான் ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட ஏலக்காய் பொடி சேர்த்துட்றேன். நான் அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பழம் இதெல்லாமே வதக்கி போட்டுட்டு தேங்காய் பால் சேர்த்து தான் இப்போ சேர்த்தோம்னா அன்றைக்கி பாயாசம் ரெடி ஆகிடும். இப்போ நான் அடுப்பை விட்டு கீழே இறக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த பழத்தெல்லாம் வதக்கி போடுறதுக்கு இந்த பழம்லாம் ரெடி பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மாம்பழம், வாழைப்பழம் வந்து இந்த பழம் எடுத்திருக்கேன், அதாவது ஏலக்கி பழம், ஏலக்கி வாழைப்பழம், பலாப்பழம் வந்து ஒரு 3 சொலை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நெய்யை வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் கிட்ட நெய் விட்டுருக்கேன். இப்போ வந்து முந்திரி பருப்பு ஒரு 10 கான் முந்திரி பருப்பு சேர்த்துட்றேன். முந்திரி பருப்பு கொஞ்சம் செவந்து வரட்டும். காஞ்ச திராட்சையும் போட்டுடுறேன். இப்படியே வெட்டி வச்ச பழத்தை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு நல்லா இந்த நெய்யிலேயே நல்லா அந்த பழம் வந்து வெந்து வர்ற அளவுக்கு வதக்கணும். இந்த பலாப்பழம், மாம்பழம், வாழைப்பழம் எல்லாத்தையுமே நான் சேர்த்துட்றேன். இந்த நெய்யோட இந்த பழம் வந்து எல்லாமே நல்லா வெந்து வரணும். நீங்கள் வந்து இந்த பழம் வந்து இப்படி வாயில் கடிபடுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வதக்கிட்டு இந்த பாயாசத்தில் வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கி 3 பழமுமே கொஞ்சம் வாயில் கடிபடுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கி நீங்கள் வந்து பலாப்பழம் நாங்கள் ப்ளைனாக பாயாசம் ப்ளைனாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நினைக்கி இந்த மாதிரி நெய்யில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு கூட அந்த பாயாசத்தில் ஊற்றிட்டீங்க அப்படின்னா அதோட வாசனை வந்து நல்லா பாயாசத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து இந்த நெய்யில் நல்லா வதக்கி எடுத்துருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட நல்லா அடுப்பை ஸ்லோவாக வச்சு நல்லா வதக்கி விடணும். இந்த பழம் எல்லாமே நல்லா வெந்து வந்துட்டு இப்போ வந்து நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பழத்தை வந்து பாயாசத்தில் சேர்த்துட்றேன்.
இன்னும் கூட கொஞ்சம் நல்லா மசிய வேக விடுனாலும் நல்லா வேக விட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். அந்த பழம் வந்து நல்லா இதாகிடும். இப்போ வந்து நல்ல பழம் ஜவ்வரிசி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நான் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஒரு மூடிக்கிட்ட அளவுக்கிட்ட 2 தரையாக அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தேவையான பாலை வந்து இந்த பாயசத்தில் சேர்த்துக்கலாம். அதனால் கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். இல்லைனாக்கி இந்த வெல்லம் போட்டிருக்கிறதுக்கு அதுக்கும் பாலை ஊற்றினோன்னா சூட்டில் டக்குன்னு திரிஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வடை சுடுறதை பார்த்துருவோம். வந்து சுடுறதுக்கு நான் எண்ணெய் வந்து சட்டியில் சூடு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நான் வடையும் தட்டிகிட்ருக்கேன். இதை ஒரு நல்ல எந்த அளவுக்கு உங்களுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு வடையை எடுத்துகிட்டு இப்படி ஒரு அமுக்கு அமுக்கிட்டீங்கன்னா இந்த அளவுக்கு வந்துடும் வடை. இந்த மசால் வடைனாலே வெங்காயம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான் போடணும், அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுறேன். இது கொஞ்சம் நல்லா செவந்து வந்தோடனே 2 தரையும் போட்டு எல்லாத்துக்கும் வடை சுட தெரியும். அதனால் நான் வீடியோவை ரொம்ப நேரம் இழுக்கலை. 2 பக்கம் திருப்பி போட்டு நான் எடுக்கும்போது கட்டிடுறேன். இப்போ நான் வந்து வடையும் சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நான் பால் இந்த பாயாசம் வந்து நல்லா ஆறிட்டு இப்போ தேங்காய் பால் வந்து நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணியாக வேணும்னா டம்ளரில் ஊற்றி குடிக்கிற அளவுக்கு வேணும்னா நம்ம எந்த அளவுக்கு தண்ணியாக பால் சேர்க்கணுமோ பாலை சேர்த்துட்டு இந்த பாயாசத்தையே ரெடி பண்ணிடலாம். இந்த பாயாசமும் தேங்காய் பால் சேர்த்துட்டோம். தேங்காய் பால் சேர்த்துட்டு நீங்கள் தேங்காய் பால் இல்லை பசும்பால் சேர்த்துக்கிறனாலும் அப்படியும் சேர்த்துக்கலாம், எதுனாலும் இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் எல்லா சாப்பாடுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்னென்னலாம் பார்த்துடலாம். இது வந்து kalkandu சாதம். ஃபஸ்ட்லேருந்து செஞ்சதுலேருந்து சொல்லிடுறேன். எலுமிச்சை புளி சாதம், லெமன் சாதம், தேங்காய் சாதம், மாங்காய் சாதம், அடுத்தது kalkandu சாதம், அடுத்து பாயாசம், முக்கணி பாயாசம், அடுத்தது கடலைப்பருப்பு வடை. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்னும் இதை விட variety rice வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் அடுத்து மிளகு சாதம் பண்ணலாம். அந்த மிளகு சாதமும் தயிர் சாதமும் பண்ணலாம். மிளகு சாதமும் தயிர் சாதமும் ஏற்கனவே நான் வீடியோ வந்து நான் என்னுடைய இதில் போட்டிருக்கேன். அந்த சேனலோட லிங்கை வந்து நான் வீடியோவோட லிங்கை வந்து நான் கீழே இந்த வீடியோவுக்கு கீழே தரேன், வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் வந்து கோயிலுக்கு கூட இந்த இது வந்து பிரசாதமாக கூட பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.